அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. எல்லாருக்குமே ஒரு மாற்றமும் ஏற்றமும் வேணும் அப்படின்னா உங்களுடைய நீங்க இருக்கிற வீட்டை இருக்கக்கூடிய அந்த இருப்பிடம் சொல்றோம் இல்லையா, நீங்க வசிக்கின்ற வீடை வந்து கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, வாஸ்து முறைப்படி இருக்குதா அப்படின்ட்டு. இது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னுடைய வாஸ்து ஆலோசனை வேணும், அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆன்லைனில் வாஸ்து பார்ப்பீங்களா சார் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் நான் வந்து அதை ஆன்லைன்லேயே கிளியர் பண்ணிடுவேன். மற்றபடி சொல்ல முடியாத சில உங்களுக்கே டவுட்டை வந்து கிளியர் பண்ண தெரியல அப்படின்னா அதை வந்து மேக்சிமம் நேரில் வந்து பார்க்குறது தான் நல்லது. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலை மறித்து வீடு கட்டலாமா? இது வந்து ரொம்ப நாளாக இந்த விஷயம் வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து நான் இதுவரை கொடுக்கல. இந்த விஷயத்தை வந்து இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். எல்லா மக்களுமே இதை பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா இது வந்து நான் நிறைய இடங்கள்ல பார்த்திருந்தாலும் கூட இந்த கோவிலை மறித்து வீடு கட்டலாமா, கோவிலை விட உயரமாக வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில இருக்குது. இது நல்ல கேள்விதான். பட் அதுக்கான சொல்யூஷனை நம்ம என்னன்னு பார்ப்போம். அந்த காலங்களில் வீடு, அதாவது கட்டிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஊர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஊரினுடைய எல்லை பகுதியில கோவில்கள் இருக்கும், ஊரினுடைய மைய பகுதியில கோயில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலை மையமாக வைத்து தான் வந்து அந்த காலங்களில் ரோடாக இருந்தாலும் சரி, வீதின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கோவிலை சுற்றி வரக்கூடிய அந்த வீதி, உலா வரக்கூடிய அந்த கோவிலுக்கான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கட்டிடங்கள் எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வாயிலுக்கு நேராக கட்டிடங்கள் வந்து எங்கேயுமே இருக்காது. அந்த காலங்கள்ல கோவிலை மறித்து வந்து எந்த ஒரு பில்டிங்கும் வந்து கட்ட மாட்டாங்க. அப்போ கட்டுவது சரியா தவறா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. கோவில் மையமா வைத்துதான் ரோடை பிரிக்கப்படுது, அந்த வீதிங்கிற ஒரு விஷயம் பிரிக்கப்படுது. அப்போ கோவிலை மறித்து, இப்போ கோவிலுடைய வாசல் இருக்குது அப்படின்னா இந்த வாசலுக்கு முன்னால சில வீடுகள் வந்து பெரிய அளவுல கட்டப்படுது. அப்போ கோவிலுக்கான உதாரணத்துக்கு கோவில் வந்து இப்போ உங்க வீட்டுக்கு தெற்கு திசையில இருக்குதுன்னு வைங்க. தெற்கு திசையில கோவில் இருக்குது, கோவிலுக்கு நேர ஆப்போசிட்ல உங்க வீடு பெரிதாக இருக்குது அப்படின்னா அது கோவிலினுடைய வடக்கு திசையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
அப்போ சார் கோவில் வந்து கோவிலை நாங்கள் கோவிலை முன்னாடி மறிச்சு கட்டலை, கோவில்ல இருந்து தாண்டி தான் கட்டியிருக்கோம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த கோவிலுக்கான பாதையை வந்து என்னைக்கும் மறிக்கக்கூடாது. கோவிலுக்கான அந்த பாதைகளை வந்து மறித்தால் சில தாக்கங்கள் வந்து இருக்கதான் செய்யும். அப்போ கோவிலை மறிச்சு வீடு கட்டலாமா, கோவிலை விட உயரமாக வீடு கட்டலாமா? அப்போ அதாவது கோவிலுக்கு பின்னாடி இருக்க சார் எனக்கு பாதிப்பு வருமா? நான் இப்போ ரீசெண்டாக பார்த்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு கோவில் இருக்குது, பக்கத்துல வீடு இருக்கு. ஆனா அந்த கோவிலும் வீடும் சார்ந்து வர்ற மாதிரி இருக்குது. அப்போ அந்த வீட்டில் நான் சொன்ன சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டை சுற்றி காம்பவுண்டு பண்ணுங்க, நீங்க முதல்ல வந்து காம்பவுண்ட் அமைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ஏன் சொன்னேன், எதுக்காக சொன்னேங்கிறது அந்த இடத்துக்கு நான் போய் பார்த்ததுனால எனக்கு தெரியும். இது போல கோவிலை மறித்து, இப்போ உதாரணத்துக்கு கோவிலுக்கு நேரம் உங்க வீடு இருக்குது அப்படின்னா தயவு செய்து கொஞ்சம் கவனிச்சு தான் ஆகணும். அப்புறம் கோவிலினுடைய கோபுரத்தினுடைய நிழல் படக்கூடாது, கிழக்கு பக்கத்துல உயரமான கோபுரம் வரக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்களே சார், இது உண்மையா இல்லையா அப்படின்னா, என்னை பொறுத்தவரையில உண்மையா இல்லையா என்பதை ஆராய்வதை நீங்க விட்டுட்டு உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் போட்டு மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி நீங்களே குழம்பிக்கிட்டு அதை அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா வாஸ்து நிபுணர்களே நிறைய இடங்கள்ல போய் கன்ஃபியூஷன்ஸ் ஆகி இது சரியான முறையில் அமைக்க முடியுமா அப்படிங்கிறத திங்க் பண்றதுக்கு ஒரு வாஸ்து நிபுணரே வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் அனலைஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்களே அந்த முடிவை எடுக்கிறத விட கோவில் அப்படிங்கிற ஒரு விஷயம் சார்ந்து நீங்க உங்க வீடு வந்து சம்மந்தப்படுது அப்படின்னா நீங்க அதை வந்து கன்சல்ட் பண்ணி செய்யறது ரொம்ப நல்லது. அப்போ கோவிலை வந்து ஒரு தெரு இருக்குது அப்படின்னா நிறைய இடங்கள்ல பாருங்க, கோவிலுக்கு நேராக வீதி இருக்கும், நீளமா ரோடு இருக்கும். கோவிலுக்கு ரெண்டு புறங்களும் கட்டிடங்கள் இருக்கும். கோவிலுக்கு குறுக்க வந்து எந்த ஒரு பில்டிங்கும் மேக்சிமமா இருக்காது. அவ்வாறு நீங்க அது எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த கிராமப்புறங்கள்ல சின்ன சின்ன அதாவது இடைஞ்சலான இடங்கள்ல இருக்கும். அப்படியே இருந்தாலும் கூட சில இடங்கள்ல கோவில் அமைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கார்னர் பிளேஸ்ல அமைச்சிருவாங்க. யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம யாருக்கும் பாதிப்பு இல்லாம அந்த வீடு அந்த கோவில்களை வந்து அமைத்தாங்க. அப்பவுமே அவ்வளோ பிளான் பண்ணி நம்ம மனிதர்கள் செஞ்சாங்க. அதனால நீங்க வந்து கோவிலை மறிக்கலாமா அப்படின்னா மறிப்பது தவறு தான் என்னை பொறுத்த வரையில. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு இடங்கள் பார்த்தது கூட அந்த இடத்துக்கு காம்பவுண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். அதை வந்து வேறு முறை வேறு மாதிரி மாற்றம் செய்து அதை வந்து நம்ம கோவிலுக்கும் பாதகம் இல்லாமல் நமக்கு எப்படி நம்மளுடைய உடல்நிலை நமக்கு எப்படி முக்கியமோ அதே போல நீங்க உங்களை சுற்றி இருக்கவங்களையும் கொஞ்சம் கவனிச்சு தான் வீடு கட்டணும். நம்ம மட்டும் வாழணும், மற்றவங்க எல்லாம் என்னன்னு போறான் அப்படின்னு நினைக்க எண்ணங்களை வந்து தவிர்த்திடணும். உங்களுடைய இடமாக இருந்தாலும் சரி, அது கோவில் பக்கத்துல கோவில் சார்ந்து இருக்குது, கோவிலுக்கு கீழ்ப்பக்கம் மேல் பக்கம் தெற்கு பக்கம் வடக்கு பக்கம் கோவிலை மறிக்குது, இதே போல கேள்விகள் இருந்தா நீங்க வந்து தயவு செய்து ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி கன்சல்ட் பண்ணிட்டு அந்த வீட்டை கட்டுறது நல்லது. கட்டி முடித்த பிறகு கேட்டீங்க அப்படின்னா அது எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். வீனஸ் வாஸ்து பாக்குறீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க கோயில்லாம் அது பாட்டு இருக்கும், நீ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்லாம். நிச்சயமாக தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நான் ஆணித்தனமா சொல்றேன். சில விஷயங்களை நம்ம தவிர்க்கலாம், சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.